ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைப்பூ பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷான ஒரு வாழைப்பூவை எடுத்துக்கிறேன். இதை எப்படி க்ளீன் பண்ணணுன்னு பார்க்கலாம். வாழைப்பூவில் உள்ள இந்த நரம்பையும் அந்த பிளாஸ்டிக் இதழையும் தேவையில்லாதது இதை தூர எடுத்துக்கலாம். இது வந்து சாப்பிட்டாலும் டைஜஸ்ட் ஆகாது, இதை குக் பண்ணவும் முடியாது. இந்த வாழைப்பூவில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து அதிக அளவு இருக்குது. இது ரத்த சோகையை குணமாக்கும், சிறுநீரக பிரச்சனையை சரி செய்யும், கர்ப்பப்பையை வலுப்படுத்தும், ரத்த அழுத்தத்தை குறைக்கும். சுகர் பேஷண்ட்டும் இந்த வாழைப்பூவை அடிக்கடி ஃபுட்டில் சேர்த்துக்கலாம். இதனால் சுகர் லெவல் ஓரளவு கண்ட்ரோல் ஆகும். வாழைப்பூவை க்ளீன் பண்ணி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உளுந்தம்பருப்பு சேர்த்து பொரிஞ்சதும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கிறேன். இதோட கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வேக விடணும். இதோட கொஞ்சமாக பாசிப்பருப்பு சேர்த்து வேக வைக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு மூடி போட்டு மூடி வச்சோன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இதோட மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சு வேக விடுறேன். இப்போ இதுக்கு தேவையான தேங்காய் அரைச்சிக்குவோம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், மூணு பச்சை மிளகாய், ஜீரகம் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். தேங்காய் வாழைப்பூ வெந்ததும் இதோட அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டால் வாழைப்பூ பொரியல் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.